ஹாய். உனக்கு வேற வேலை இல்லையா? வீரம் என்ன வேலை? சரி சொல்லுங்க. வரம் வரம். உனக்கு வேற வேலை இல்லையா? எடுத்த ஃபர்ஸ்ட் மெசேஜ் உனக்கு ஒரு வேலை இல்லையா கேட்குறாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியல. தூக்குங்க அப்புறம். வணக்கம் பிரபண்ணா. சாப்பிட்டீங்களா? லைவ் பார்க்கறியா? உனக்கு வேற வேலை இருந்தது. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டிருக்கேன். தோசை. அப்படியா? சரி சரி சரி, வாங்க சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். மோகன்குமார் ஹாய் ஹாய். கார்த்திக் ராஜா ஹாய். தங்கச்சி சொல்லுங்க ப்ரோ. சோலை என்ன ஆச்சு? டிபி மாத்தி இருக்கிறீங்களா? ஓகே. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஸ்மைல். வணக்கம். வாங்க கணேஷ் ப்ரோ, வணக்கம். ஹலோ, சாப்பிட்டீங்களா? ஸோ சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் லைக் பட்டனை தட்டிடுங்க பார்ப்போம். ம் கணேஷ் ப்ரோ வணக்கம். வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், சாப்பிட்டேங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அதான் நான் வந்து அதான் மதியானம் கருவாட்டு குழம்பு சாதம் வச்சேன், அதை சாப்பிட்டேன். தங்கச்சி நேற்று அண்ணாவை பிளாக் பண்ணிட்டீங்க, மாற்றி எவ்வளவு கவலைப்பட்டேன் தெரியுமா? ஐயோ ஐயோ, யா எப்படி தெரியாம பண்ணிட்டாங்கன்னு அதான் சொன்னாங்கல்ல, அந்த ப்ரோ சொன்னாங்க, தெரியாம பண்ணிட்டாங்களாம்.
அந்த ஃப்ரண்ட் போகுது போது தெரியாமல் கை வச்சு பண்ணிட்டுருப்பாங்க. மன்னி மன்னித்து விடுங்கள் தங்கையை. ஓகே. அப்படிங்களா? Okay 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 bro. எந்த கோயிலுக்கு? ஹாய் அக்கா, ஹாப்பி லைஃப் சூப்பர். சொல்லுங்கம்மா, ஹாப்பி லைஃப். என்ன சாப்பிட்டீங்க?
ஆயிரம் தடை தாண்டியே.
அச்சோ. சித்திரை திருவிழா கள்ளழகர் சாமிக்கு மாலை. அப்படிங்களா bro? Okay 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 okay. Wait பண்ணுங்க, ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அப்படியே லைவ்ல புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் லைக் பட்டனை தட்டுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. நீ பண்ணுற வேலை இருக்கு பாரு. நான் அப்போவே அதுக்கு தான் வான்னு சொன்னேன். எனக்கு பயமாக இருக்குது சாவி வச்சுட்டு போகிறதுக்கே.
ஏன் வெளியே தூக்கி போறேன்னா அவன் தூக்கி போறேன்.
நீ எப்படி திறந்து எப்படி திறப்ப? வாட்ட வருமா?
கொடுத்தாரு.
தர பார்க்கலாம்.
திறக்கணும்னா திறக்கலாம், அப்படி கை விட்டு. ஆனா வாட்ட வரல இப்போ.
அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணேன். குடு குடு குடு, டக்கு டக்குன்னு த நான் திறக்கிற குடு.
திறக்க திறக்கணும்னா திறந்துருவேன், ஆனா உள்ள உள்ள போயிடுச்சுன்னா
இந்த ஃபோன் அப்படியே புடி, ஒரு நிமிஷம் அப்படியே புடி. என் மூஞ்சி காமி. லைவ் இது போயினுக்குது, கமாண்ட் வேறு போயினுக்குது. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் லைக் பட்டனை தட்டிடுங்கள். ஊருங்கள்.
போறேன்.